Try Me Papad வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை ஒன்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
கல்யாணத்துக்கு முன்னாடி என்னவெல்லாம் லவ் பண்ணும்போது சொன்னார், எப்படியெல்லாம் என்னை பார்த்துப்பேன்னு சொன்னார். ஆனால் அதே கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருந்த என் வாழ்க்கை இப்படி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி என்ன விஷயம் நடந்திருக்கு?
உங்கள் வீட்டில் நீ எப்படி இருக்கியோ நான் அப்படியே பார்த்துக்கிறேம்மா, நீ எதுவுமே பண்ண வேணாம் அப்படி சொன்னான். ஆனால் இப்போ காலையில் இது செஞ்சு வச்சிருன்னா இது நீ செய்யணும், இது நான் செய்யணும், அந்த மாதிரி பிரிச்சுட்டான். அவனா அவன் என்ன சொன்னான் ஸ்டார்டிங்கில், நான் மூணு வேளையும் நானே சமைச்சு தரேன், வீட்டு வேலையெல்லாம் நானே பார்க்குறேன் எல்லாமே சொன்னான். ஆனால் இப்போ எதுவுமே செய்யறது கிடையாது.
என்னெல்லாம் கமிட்மெண்ட் கொடுத்தீங்க?
சமைச்சு தரேன்னு சொன்னேன் சார். ஏன்னா எனக்கு சமைக்க தெரியும்.
அடுத்து
நெக்ஸ்ட்டு வந்து வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வைக்கிறது, துவைச்சி வச்ச துணியை மடித்து வைக்கிறது. ஏன்னா இதில் தான் பெரிய இஷ்யூ வருது. எடுத்துகிட்டு வந்து அப்படியே பெட்டில் போட்டுட்டா அதை யார் மடித்து வைக்கணும்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் சண்டை.
ஆ
உன் துணினா நீ மடிச்சு வை, என் துணி நான் மடிச்சு வை, அப்புறம் எதுக்கு நம்ம கல்யாணம் பண்ணோம், நீ உன் வீட்டுக்கு போ, நான் என் வீட்டுக்கு போகிறேன், இந்த மாதிரி சண்டை வந்துடுது.
ஆ ஆ
ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீ பண்ணி வச்சிருமா, ஈவினிங் வந்தால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லி சொல்லிட்டு போனால், இதெல்லாம் நீ முன்னாடி சொல்லவே இல்லையே, இப்போ வந்து சொன்னால் வேலை செய்யின்னு சொன்னால் நீ சொன்னதை நீ செய், நான் என் வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் அவாய்ட் பண்ணிவிட்டு எல்லா வேலையும் நான் தான் சார் பார்த்துன்னு இருக்கேன்.
ஆ ஆ எல்லா வேலையும் அவர் தான் பார்க்குறாரமே.
அப்படிலாம் இல்லை, எல்லாமே வந்து ஈக்குவலாக தான் பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து வீடெல்லாம் பெருக்கிறேன் இப்போ, அது கூட பண்ண மாட்டேன்றான் அவன்.
ஆ
நீ தான் பெருக்கணும் அப்படி சொல்கிறான்.
வீடெல்லாம் பெருக்கிறேன்.
நீ பெருக்கணும் நானும் பெருக்க மாட்டேன் அப்படி சொல்கிறான்.
ஆ ஆ
பிஃபோர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா அவள் பிடிச்ச டிஷ் ஒன்று கேட்டால் ஒரு நாள் கேட்குறான்னு சொல்லி கண்ணே மணி அப்படின்னு சொல்லி இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக செஞ்சு கொடுத்துட்டேன். ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் பிடிச்சதெல்லாம் லிஸ்ட்டை போட்டுட்டு செய்ப்போ செய்ப்போ செய்ப்போனா மூணு வேளை எப்படி சார் செஞ்சு கொடுக்குறது நான்?
இல்லை எனக்கு சமைக்க தெரியாது இல்லை, அப்போ அவன் தான் செய்யணும்.
இட்லி கேட்டாங்க. இட்லி கேட்டு நான் செஞ்சு கொடுன்னு சொல்லி ஒரே நைட்டில் அழுது வேலூருக்கு நைட் ரெண்டு மணிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு, உன் பொண்ணு இந்த மாதிரி இட்லி கேட்குறாங்க, நீங்களே சமைச்சு கொடுத்து பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து கூப்பிட்டு போகிறேன்.
இது இட்லி செய்கிறதுக்கு ஒரு வாரம்.
தோசைனா நம்ம ஊற்றி கொடுத்துடலாம் சார், இட்லிக்கு நிறைய வேலை சார் அது.
தோசை மாவுக்கும் உளுந்து கிளுந்து அரிசி எல்லாம் ஊற வச்சு ஆட்டி அதுக்கப்புறமா அதை புளிக்க வச்சு அப்புறமா தான் தோசை ஊற்ற முடியும். இட்லியாவது நீங்கள் உடனே ஆட்டி உடனே ஊற்றலாம்.
ஒன்ஸ் நீங்கள் தோசை ஊற்றுனதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் தான் வாஷ் பண்ணுவீங்க. ஆனால் இட்லிக்கு ஒன்றும் அப்படி இல்லையே. இன்றைக்கி நான் இட்லி சுட்டேன்னா இன்றைக்கி நைட்டே கழுவி வச்சிடணும், திருப்பி நாளைக்கு சுடுறோன்னா நாளைக்கும் கழுவி வைக்கணும். அது எனக்கு தான் வேலை ஜாஸ்தி.
இல்லை இல்லை கல்யாணத்துக்கு அப்புறம் யார் யாரோ எதை எதையோ ரிசர்ச் பண்ணுவாங்க. ஆனால் இட்லிக்கும் தோசைக்கும் ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணி அம்மா வீட்டில் போய் இட்லி சாப்பிட்டு வந்துன்னு சொல்லி விட்டுட்டு வந்த ஒரு வீட்டுக்கார நான் வந்து ஆச்சரியமாக தான் பார்க்குறேன்.
முடியல சார், முடியல சார்.